திருமணத்தில் உடலுறவு. திருமணத்தில் உடலுறவு கொள்ள விரும்புகிறீர்களா? பரவலாக எல்லா ஊர்களிலும் எல்லா பகுதிகளிலும் திருமண விசேஷங்கள் நடந்து கொண்டிருக்கிற இவ்வேளையில் திருமணம் குறித்த மார்க்கத்தின் ஒரு சில வழிகாட்டுதலை அறிந்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ்கிற இந்த இல்லற வாழ்க்கையை, இந்த குடும்ப அமைப்பை இறைவன் மனித சமூகத்திற்கு அமைத்துக் கொடுத்ததற்கு பல நூறு காரணங்கள் இருந்தாலும் அதில் மிக முக்கியமாக மூன்று காரணங்கள் உண்டு. முதல் காரணம், திருமணம் தீய காரியங்களை தடுக்கும். வாலிப கூட்டமே, உங்களில் யார் திருமணத்தின் காரியங்களுக்கு சக்தி பெற்றிருக்கிறாரோ அவர் திருமணம் செய்து கொள்ளட்டும். நிச்சயமாக திருமணம் பார்வையை தாழ்த்தும், மறைவிடத்தை பாதுகாக்கும். புகாரி 5066. திருமணம் ஒரு மனிதனின் வாழ்க்கையை தூய்மைப்படுத்துகிறது, பாவமான காரியங்களை விட்டும் தடுக்கிறது. திருமணம் தடுக்கிறது என்று சொல்வதை விட மனைவிமார்கள் தடுக்கிறார்கள் என்று சொல்வது மிக பொருத்தமாக இருக்கும். வீட்டுக்கு அடங்காதவன் ஊருக்கு அடங்குவான் என்பதெல்லாம் அன்றைய காலத்து பழமொழி. இன்றைய காலத்து நவீன பழமொழி என்னவென்றால், ஊருக்கு அடங்காதவன் மனைவிக்கு அடங்கிடுவான் என்பது. திருமணத்திற்கு முன்பு வரை ஏனோ தானோ என்று ஒழுக்கமில்லாமல் சுற்றித் திரிந்த எத்தனையோ பேர் திருமணத்திற்கு பிறகு மனைவிக்கு பயந்து அடங்கிப் போய்விடுகிறார்கள். திருமணத்திற்கு கால்கட்டு என்று சொல்வதற்கான அர்த்தம் இதுதான். ஆக ஏதோ ஒரு வகையில் மனிதனை தூய்மைப்படுத்துகிற காரணத்தினால் இஸ்லாம் திருமணம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இரண்டாவது காரணம், திருமணம் மனிதனை தூய்மைப்படுத்தி அவனை பரிசுத்தப்படுத்துகிற காரணத்தினால் அவன் வணக்க வழிபாடுகள் சீராகிவிடும். நம் வணக்கம் சீராக வேண்டுமென்றால் நம் வாழ்க்கையில் திருமணம் அவசியம். திருமணம் செய்யாதவரை நம் வணக்கத்தில், நம் தொழுகையில் முழுமையாக ஈடுபாடும் ஒரு உயிரோட்டமும் இருக்க முடியாது. உங்கள் உலகத்திலிருந்து எனக்கு மூன்று விஷயங்கள் பிரியமாக்கப்பட்டிருக்கிறது. நறுமணம், மனைவிமார்கள், என் கண் குளிர்ச்சி தொழுகையில் ஆக்கப்பட்டுள்ளது. அல்ஃபிதாயா வன் நிஹாயா 6,28. தொழுகையில் எனக்கு கண் குளிர்ச்சி இருக்கிறது என்று சொன்ன நபிகள் பெருமானார் அவர்கள் அதற்கு முன்பு மனைவிமார்களை சொன்னார்கள். நபி அவர்கள் சொன்ன செய்த ஒவ்வொரு காரியங்களில் எண்ணற்ற அர்த்தங்கள் ஒளிந்திருக்கும், எண்ணற்ற உண்மைகள் மறைந்திருக்கும். தொழுகைக்கு முன்பு மனைவிமார்களை சொன்ன காரணம், ஒரு மனிதனுக்கு அவன் செய்கிற வணக்கங்களில், அவன் தொழுகிற தொழுகைகளில் கண்குளிர்ச்சி வரவேண்டுமென்றால் அவனுக்கு வாழ்க்கை துணைவி அவசியம் என்பதைத்தான் இங்கு நமக்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். திருமண பந்தத்தில் நுழையாமல் மன வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்காமல் ஒரு மனிதனின் வணக்கங்கள் முழுமை பெறாது. ஒரு வணக்கசாலியின் வணக்கம் அவன் திருமணம் செய்யாதவரை முழுமை பெறாது என இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் கூறுகிறார்கள். மூன்றாவது காரணம், திருமணம் மனிதனுக்கு நிம்மதியை பெற்றுத்தரும்.
உலகத்தில் நிம்மதியை தேடாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. நவீன காலத்தில் இன்றைக்கு நம் வாழ்வில் எல்லாம் இருக்கிறது. இல்லாமல் போன ஒரே விஷயம் நிம்மதி. ஆனால் மனிதன் தேடுகிற அந்த நிம்மதி மன வாழ்வில் இருக்கிறது என்று இஸ்லாம் சொல்கிறது. அவளிடத்தில் நீங்கள் நிம்மதி பெறுவதற்காக உங்களிலிருந்தே உங்கள் ஜோடிகளை அவன் படைத்திருப்பது அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. அல் குரான் 30,21. மனிதன் தேடுகிற மன அமைதியையும் நிம்மதியையும் அல்லாஹு இல்லறத்தில் அமைத்திருக்கிறான். முதல் மனிதர் நபி ஆதம் அலை அவர்களை அல்லாஹு படைத்து அவர்களை சுவனத்தில் பிரவேசிக்க செய்து அங்கே எல்லா இன்பங்களையும் அவர்களுக்கு கொடுத்தான். ஸ்வர்க்கத்தில் எல்லாம் இருக்கிறது, எல்லா இன்பங்களும் இருக்கிறது, எல்லா சுகங்களும் இருக்கிறது. இருந்தாலும் ஒரு வகையான வெருட்சியையும் தனிமையையும் உணர்ந்தார்கள். அப்போது அந்த வெருட்சியையும் தனிமையையும் போக்குவதற்குத்தான் ஹசரத் ஆதம் அலை அவர்களை அல்லாஹு படைத்தான். ஹவ்வாவை பார்த்த பிறகுதான் ஹசரத் ஆதம் அலை அவர்கள் உண்மையான இன்பத்தை உணர்ந்தார்கள். மனைவியை பார்த்த பிறகுதான் ஹசரத் ஆதம் அலை அவர்களுக்கு சுவனம் கூட சுவனமாக தெரிந்தது என்று கூட சொல்லலாம். மனிதன் அழும்போது அவன் கண்ணீரை துடைக்க, சாயும்போது அவனுக்கு தோள் கொடுக்க, களைப்பின் போது மடி மீது தலை வைக்க, ஆனந்தத்தில் அணைக்க, துக்கத்தில் அரவணைக்க, துவண்டு விடும்போது தட்டி எழுப்ப, திணறும்போது யோசனை செல்ல, உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பாரச் சுமைகளை இறக்கி வைக்க, இப்படி வாழ்க்கையின் ஏற்ற இறக்கம் ஒவ்வொன்றிலும் கை கொடுக்க ஒரு ஆணுக்கு பெண்ணின் ஸ்பரிசம் அவசியம் தேவைப்படுகிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு ஆணின் மொத்த சந்தோஷமும் ஒரு பெண்ணிடத்தில்தான் இருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் ஹவ்வா அலை அவர்களை கொடுத்தான். எனவே ஒரு மனிதனுக்கு நிம்மதியும் அமைதியும் வேண்டுமென்றால் அவனுக்கு நல்ல இணை வேண்டும். ஆனால் திருமணத்திற்கான மிக பிரதானமாக காரணமாக சொல்கிற இந்த நிம்மதியும் இந்த அமைதியும் இன்றைக்கு திருமண பந்தத்தில் நுழைகிற மன வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கிற தம்பதிகளிடம் இருக்கிறதா என்பது இங்கே நாம் யோசிக்க வேண்டிய செய்தி. திருமண தம்பதிகளை பார்த்து பரக்கத் அல்லா என்று துவா செய்யும்படி நபி அவர்கள் கற்றுத்தந்தார்கள். நாமும் அவ்வாறுதான் துவா செய்கிறோம். இருந்தாலும் எத்தனை தம்பதிகளின் வாழ்வில் அந்த பரக்கத் இருக்கிறது? இன்றைக்குள்ள பல தம்பதிகளின் வாழ்வில் அந்த நிம்மதியும் இல்லை, அமைதியும் இல்லை, பரக்கத்தும் இல்லை. திருமணத்தில் நிம்மதி இருக்கிறது என்று இறைவன் சொல்லியிருக்கும் போது அதில் நமக்கு நிம்மதி இல்லாமல் போன காரணம் என்ன? மணமக்களுக்கு பரக்கத் செய் என்று அத்தனை பேரும் துவா செய்தும் அவர்களது வாழ்வில் பரக்கத் இல்லாமல் போன காரணம் என்ன என்று குரான் ஹதீஸ் வழியாக நாம் சிந்தித்து பார்த்தால் நமக்கு கிடைக்கிற ஒரே பதில், இன்றைய திருமணங்கள் இஸ்லாமிய அடிப்படையில் அமைவதில்லை. அல்லாஹு ரசூலின் காட்டித் தந்த வழிமுறைப்படி நாம் நம் திருமண வைபவங்களை அமைத்துக் கொள்வதில்லை.
அல்லாஹு ரசூலின் திருப்தியோடு நடக்கிற திருமணத்தின் வழியாக இணைகிற தம்பதிகளின் வாழ்வில்தான் பரக்கத் இருக்கும். பொதுவாக அன்சாரிகள் தங்கள் மகள்களை நபி அவர்களுக்கு மணமுடிக்க வைப்பார்கள். எப்படியாவது தங்கள் மகளை பெண் கேட்டு வரமாட்டார்களா என்று எதிர்பார்ப்பார்கள். ஒரு சர்வதேச தலைவர், வாழ்க்கையின் அனைத்திற்கும் முன்னோடி, சுவனத்தின் வழிகாட்டி, இறைவனின் மேலான அன்பை பெற்றவர், இந்த அளவு எண்ணி பார்க்க முடியாத அளவு மிக உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிற ஒருவரை தங்களுக்கு மருமகனாக ஆக்கிக் கொள்ள யாருக்குத்தான் ஆசை இருக்காது? ஒரு நாள் ஒரு அன்சாரி தோழரிடம், உங்கள் மகளை எனக்கு மணமுடிக்க வையுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அல்லாவின் தூதர் என் மகளை மணமுடிக்க விரும்புகிறாரா என அவர் ஆச்சரியத்தில் திக்குமுக்காடி போனார். அல்லாவின் தூதரே, எத்தகைய ஆச்சரியமும் மகிழ்ச்சியுமான செய்தி இது! எங்களது கண்களுக்கு குளிர்ச்சி காட்சி அமையப் போகிறது என்றார். நான் உங்கள் மகளை எனக்கு பெண் கேட்டு வரவில்லை என்று நபி அவர்கள் சொன்னார்கள். வேறு யாருக்கு என்று கேட்டார். ஜுலைபீபுக்கு தங்கள் மகளை பெண் கேட்டு வந்தேன் என்றார்கள். அந்த பதிலை கேட்டவுடன், நான் என் மனைவியுடன் ஆலோசனை செய்துவிட்டு சொல்கிறேன் என்றார். ஏனென்றால் ஜுலைபீப் மதினாவில் எந்த அடையாளமோ வசதியோ லட்சணமோ எதுவும் இல்லாதவர். அடிமையாக இருந்து இஸ்லாத்தை தழுவியவர். அதனால்தான் அவர் தயங்கிக் கொண்டு அவ்வாறு கூறினார். அங்கே சென்று நபி அவர்கள் நம் மகளை பெண் கேட்கிறார்கள் என்றபோது, நபி அவர்கள் நம் மகளை பெண் கேட்கிறார்களா என்று சொல்லி அந்த பெண்மணிக்கும் எல்லையற்ற மகிழ்ச்சி. இல்லை, நபி அவர்கள் தாம் மணமுடிக்க கொள்ள நம் மகள் வேண்டும் என்று கேட்கவில்லை, அவளை ஜுலைபீபுக்கு பெண் கேட்டு வந்திருக்கிறார்கள். அதிர்ச்சியில் உறைந்து விட்டார் அந்த தாய். ஜுலைபீபுக்கு நம் மகளை அளிக்க முடியாது என மறுத்துவிட்டார் அந்த தாய். நபி அவர்களிடம் செல்வதற்கு தந்தை திரும்பும்போது தாயின் உரையாடலை கேட்க நேர்ந்த மகள் அவசரமாய் வந்தார். குறுக்கிட்டார். யார் என்னை மணமுடிக்க கேட்டது? தாய் மகளிடம் அனைத்தையும் விவரித்தார். நபி அவர்களிடமிருந்து கோரிக்கை வந்துள்ளது, அதை தம் தாய் திட்டவட்டமாக மறுத்துள்ளார் என்பதை அறிந்த அந்த பெண் மிகுந்த குழப்பத்திலும் வேதனையிலும் அடைந்தார். அல்லாவின் தூதரிடமிருந்து வந்துள்ள கோரிக்கையை நிராகரிக்கிறீர்களா? என்ன பேசுகிறோம் என்பதை உணர்ந்துதான் பேசுகிறீர்களா? இறை தூதரின் கோரிக்கையை நிறைவேற்றுங்கள், நிச்சயமாய் நமக்கு எந்தவித கேடும் வந்து சேராது என்று அந்த பெண் உறுதியாக கூறினாள். பெற்றோர் ஒரு புறம் இருக்கட்டும், தன் கணவர் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று ஒரு பெண்ணுக்கு கனவும் எதிர்பார்ப்பும் இருக்கும். அப்படியெல்லாம் முழு தகுதியுடன் வந்தால் பரவாயில்லை, ஏற்றுக்கொள்வதில் பிரச்சனை இருக்காது. அப்படியெல்லாம் இல்லாமல் அவலட்சணம் என்பது மட்டுமே தோற்ற தகுதியாய் இருக்கும் ஒருவருக்கு வாழ்க்கைப்பட துணிவதற்கு அசாத்திய மனோதீரம் வேண்டும். அதையும் நபி அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக ஏற்றுக்கொள்வது என்பது அடிபணிதல் என்பதின் உச்சக்கட்டம். தன் எதிர்பார்ப்புகளையெல்லாம் பார்க்காமல் நபி அவர்களின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஜுலைபீப் ரலி அவர்களை தன் கணவனாக ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் நபி அவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. அவ்விருவர் வாழ்க்கையில் நலவுகளை கொட்டி கொடுப்பாயாக, அவர்கள் வாழ்க்கையை நெருக்கடியாக ஆக்கிவிடாதே என்று மனதார துவா செய்தார்கள்.
அந்த துவாவின் பிரதிபலிப்பு எவ்வாறு இருந்ததென்றால், அன்சாரிகளிலேயே அந்த பெண்மணியைப் போன்று வேறு யாரும் அதிகம் செலவு செய்திருக்க முடியாது. அந்த அளவு அல்லாஹ் அவர்கள் வாழ்வில் பரக்கத் செய்தான். அஸ்ஸுனனுல் குப்ரா 8234. இல்லறம் நல்லறமாக மாற வேண்டுமென்றால், அந்த இல்லறத்தில் எல்லாவிதமான வளங்களும் செழிப்புகளும் நிரம்ப வேண்டுமென்றால் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நம் திருமணத்தையும் அந்த திருமணத்திற்கு பின் உண்டான வாழ்க்கையும் அல்லாஹு ரசூலுக்கு பொருத்தமான முறையிலும் அல்லாஹு ரசூலுக்கு கட்டுப்படும் விதத்திலும் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் நம் வீடுகளில் நடக்கிற திருமணங்கள் அல்லாஹு ரசூலின் பொருத்தத்தோடு நடைபெறுகிறதா என்று நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். திருமணத்தில் அதிகம் பரக்கத்தானது செலவு மிக குறைந்ததாகும். அஸ்ஸுனனுல் குப்ரா 9274. நபி அவர்கள் காலத்தில் திருமணங்கள் அப்படித்தான் நடந்தது. ஒரு பெண்மணி நபி அவர்களிடம் வந்து நான் உங்களை மணமுடிக்க விரும்புகிறேன் என்று தன் விருப்பத்தை தெரிவித்து நீண்ட நேரமாக அங்கே நின்று கொண்டிருந்தார்கள். நபியின் சபையில் ஒரு நபித்தோழர், யா ரசூலல்லா, உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் அந்த பெண்ணை எனக்கு மணமுடிக்க வையுங்கள் என்று சொன்னார். மகர் கொடுக்க உன்னிடம் என்ன இருக்கிறது என்று கேட்டார்கள். என்னிடம் இந்த கீழாடையைத் தவிர வேறு எதுவும் இல்லை என்றார். இதை கொடுத்துவிட்டால் நீ அணிவதற்கு என்ன செய்வாய்? வேறு எதுவும் இருக்கிறதா என்று பார். அவர் பார்த்துவிட்டு எதுவும் இல்லை என்றார். ஒரு இரும்பு மோதிரமானாலும் பரவாயில்லை, தேடிப்பார் என்றார்கள். அவர் தேடி பார்த்து எதுவும் கிடைக்கவில்லை என்றார். உனக்கு எதுவும் சூரா மனனம் இருக்கிறதா என்று கேட்டார்கள். ஆம், இந்த இந்த சூரா
எனக்கு தெரியும் என்றார். உனக்கு தெரிந்த அந்த சூறாக்களை அவளுக்கு நீ கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை மகராக வைத்து உனக்கு அவளை மணமுடித்து வைத்தேன் என்று சொல்லி அவருக்கு நபி அவர்கள் மணமுடித்து வைத்தார்கள். அபூதாவூது 2111. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலி அவர்களிடம் ஒரு நாள் மஞ்சள் நிற அடையாளத்தை நபி அவர்கள் பார்த்தார்கள். என்னவென்று கேட்டார்கள். நான் ஒரு பெண்ணை மணமுடித்திருக்கிறேன் என்றார். அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வானாக, ஒரு ஆட்டையாவது அறுத்து வலிமா விருந்து கொடு என்றார்கள். புகாரி 5155. ஆனால் இன்றைக்கு நம் வீடுகளில் நடக்கிற திருமணங்களில் எத்தனை திருமணம் எளிமையான முறையில் நடக்கிறது? நம் பணபலத்தையும் நம் பேங்க் பேலன்ஸையும் நம் சொத்தின் மதிப்பையும் நம் அந்தஸ்தையும் மதிப்பையும் மரியாதையும் காட்டி பெருமை கொள்ளும் இடமாகத்தான் இன்றைய திருமணங்கள் காட்சி தருகிறது. வசதி இல்லாதவர்கள் கூட பண வலிமையை காட்டாவிட்டால் நமக்கென்ன மரியாதை என்ற போலியான பந்தாவிற்கு கடன் வாங்கி பல லட்சங்களை கொட்டி கடைசியில் வாங்கிய கடனை அடைப்பதற்கு படாத பாடுபடுகிற நிலைகளை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
இன்றைக்கு திருமணம் என்றாலே ஆடம்பரம் என்றாகிப் போனது. நம் நாட்டின் ஓராண்டுக்கான பட்ஜெட்டே 22 லட்சம் கோடி ரூபாய்தான். ஆனால் நம் நாட்டில் திருமணத்திற்காக மட்டும் ஓராண்டில் 1.25 லட்சம் கோடி ரூபாய் செலவழிக்கப்படுகிறது. மட்டுமல்ல, இந்த தொகை ஒவ்வொரு ஆண்டும் 25 முதல் 30% வரை அதிகரித்துக் கொண்டு செல்கிறது என்றும் அந்த புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. பெங்களூரில் உள்ள விவசாய அறிவியல் பல்கலைக்கழகம் கடந்த ஆண்டு நடத்திய ஆய்வில் அந்நகரில் நடைபெறும் திருமணங்களில் மட்டும் ஆண்டுக்கு 339 கோடி ரூபாய் மதிப்புள்ள உணவுகள் வீணடிக்கப்படுவதாகச் சொல்கிறது. அப்படி வீணாகும் உணவைக் கொண்டு இந்தியாவில் உள்ள 2 கோடியே 60 லட்சம் நபர்களுக்கு ஒருவேளை வயிறார உணவு கொடுக்க முடியும் என்றும் அந்த ஆய்வு தெரிவிக்கிறது. அப்படியென்றால் இந்தியா முழுக்க திருமண விருந்துகளில் வீணாகும் உணவுகளைக் கொண்டு எத்தனை கோடி மக்களின் பசியை போக்க முடியும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். குறைந்த செலவில் நடத்தப்படுகிற திருமணத்தில் பரக்கத்து இருக்கும் என்று மாநபி அவர்கள் சொல்லியிருக்கும்போது, இப்படி தேவையில்லாத வீண் விரயங்கள் செய்து ஆடம்பரத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு நடத்தப்படுகிற நம் திருமணங்களில் எப்படி பரக்கத்திருக்கும்? எது சத்தியமோ அதைத்தான் நபி அவர்கள் சொல்வார்கள், பேசுவார்கள். நபியின் நாவு என்றைக்கும் சத்தியத்தை தவிர வேறு எதையும் பேசியதில்லை என்று நம்பியவர்கள் நாம். உண்மையில் நமக்கு பரக்கத் வேண்டுமென்றால் நம் திருமணங்களில் ஆடம்பரத்தை தவிர்க்க வேண்டும், வீண் விரயங்களை தவிர்க்க வேண்டும், தேவையில்லாத அனாச்சாரங்களை தவிர்க்க வேண்டும். எண்ணற்ற சிரமங்களை மேற்கொண்டு, எண்ணற்ற முயற்சிகளை மேற்கொண்டு, பல்வேறு உழைப்புகளையும் தியாகங்களையும் செய்து நம் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கிற நமக்கு அதில் இருக்கும் ஒரே நோக்கம் அவர்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கை வளமாகவும் செழிப்பாகவும் பரக்கத்தாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் நாம் செய்கிற ஆடம்பரங்களால் அவர்கள் வாழ்க்கையை நாமே கெடுத்துவிடக்கூடாது. நமக்கு நம் அந்தஸ்து முக்கியமா, நம் பிள்ளைகள் வாழ்க்கை முக்கியமா? நமக்கு நம் கௌரவம் முக்கியமா, நம் பிள்ளைகளின் வாழ்க்கை முக்கியமா என்பதை நாம் தான் சிந்தித்து செயல்பட வேண்டும். அல்லாஹ் நம் வீட்டு திருமணங்களில் பரக்கத் செய்வானாக. ஆடம்பரமின்றி நபி அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையில் நம் இல்லத் திருமணம் நடக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
أن جليبيبا كان امرأ يدخل على النساء يمر بهن ويلاعبهن، فقلت لامرأتي: لا يدخلن عليكم جليبيب، فإنه إن دخل عليكم لأفعلن ولأفعلن. قال: وكانت الأنصار إذا كان لأحدهم أيم لم يزوجها حتى يعلم هل للنبي صلى الله عليه وسلم فيها حاجة أم لا.
فقال رسول الله صلى الله عليه وسلم لرجل من الأنصار: زوجني ابنتك. فقال: نعم وكرامة يا رسول الله، ونعم عيني. قال: إني لست أريدها لنفسي. قال: فلمن يا رسول الله؟ قال: لجليبيب. قال: فقال: يا رسول الله، أشاور أمها. فأتى أمها فقال: رسول الله صلى الله عليه وسلم يخطب ابنتك. فقالت: نعم ونعمة عيني. فقال: إنه ليس يخطبها لنفسه، إنما يخطبها لجليبيب. فقالت: أجليبيب إنيه، أجليبيب إنيه، أجليبيب إنيه، لا، لعمر الله لا نزوجه. فلما أراد أن يقوم ليأتي رسول الله صلى الله عليه وسلم فيخبره بما قالت أمها، قالت الجارية: من خطبني إليكم؟ فأخبرتها أمها، فقالت: أتردون على رسول الله صلى الله عليه وسلم أمره؟ ادفعوني، فإنه لم يضيعني. فانطلق أبوها إلى رسول الله صلى الله عليه وسلم فأخبره، فقال: شأنك بها. فزوجها جليبيبا. قال: فخرج رسول الله صلى الله عليه وسلم في غزوة له. قال: فلما أفاء الله عليه قال لأصحابه: هل تفقدون من أحد؟ قالوا: نفقد فلانا ونفقد فلانا. قال: انظروا هل تفقدون من أحد؟ قالوا: لا. قال: لكني أفقد جليبيبا. قال: فاطلبوه في القتلى. قال: فطلبوه فوجدوه إلى جنب 7 قد قتلهم ثم قتلوه. فقالوا: يا رسول الله، ها هو ذا إلى جنب 7 قد قتلهم ثم قتلوه. فأتاه النبي صلى الله عليه وسلم فقام عليه فقال: قتل 7 وقتلوه، هذا مني وأنا منه، هذا مني وأنا منه، مرتين أو ثلاثا. ثم وضعه رسول الله صلى الله عليه وسلم على ساعديه وحفر له، ما له سرير إلا ساعد رسول الله صلى الله عليه وسلم، ثم وضعه في قبره ولم يذكر أنه غسله. قال ثابت: فما كان في الأنصار أيم أنفق منها. وحدث إسحاق بن عبد الله بن أبي طلحة ثابتا قال: هل تعلم ما دعا لها رسول الله صلى الله عليه وسلم؟ قال: اللهم صب عليها الخير صبا ولا تجعل عيشها كدا كدا. قال: فما كان في